எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி, அவனுடைய சாந்தியும் அருளும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய தோழர்கள் நல்லவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹினுடைய மாபெரும் அருளால் நாமெல்லாம் இந்த ஜும்மா தினத்திலே அல்லாஹுடைய வீட்டிலே அல்லாஹுடைய உபதேசங்களை கேட்டறிந்து செயல்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். நமக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அல்லாஹ்வுக்கே நன்றி அனைத்தையும் உரித்தாக்கியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில சூரத்துல் பலதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, அயஹ்சபு அல்லை யக்திர அலைஹி அஹத், மனிதர்கள்ல ஒரு சாரார் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தங்களை யாராலுமே மிகைக்க முடியாது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கேட்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கமும் அதிகார வர்க்கமும் நீதிமன்றங்களும் எப்படி தங்களை நினைத்துக் கொண்டது என்று சொன்னால், நம்மை மிகைப்பதற்கு யாரும் கிடையாது, நம்ம என்ன வேணா செய்யலாம், எதை வேண்டுமானாலும் சொல்லலாம், எப்படிப்பட்ட சட்டங்களை வேண்டுமானாலும் இயற்றலாம், என்ன தீர்ப்புகளை வேண்டுமானாலும் கொடுக்கலாம், கேட்பதற்கு யார் இருக்கின்றார்கள், யார் நம்மை கேட்க முடியும் என்பது போன்ற ஒரு சூழலில்தான் இன்றைக்கு நாடு இருந்து கொண்டிருக்கின்றது. இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கு அப்படின்னா, சராசரியாக ஈமானோடும் இறை நம்பிக்கையோடும் மன உறுதியோடும் வாழ வேண்டிய இந்த சமூகம் எல்லாவற்றையும் விட்டுக் கொடுத்து அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதுபோல ஒரு முஸ்லீமாக வாழ்ந்துவிட்டு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் இன்றைக்கு முஸ்லீம்கள் மத்தியில வந்து விட்டதா என்ற ஒரு எண்ணமும் தோன்றத்தான் செய்கின்றது. சமீப காலமான இந்தியாவுடைய நிகழ்வுகள், சமீபத்துடைய நிகழ்வுகள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு மோசமான ஒரு சூழலை காட்டிக் கொண்டிருக்கின்றது. நடுநிலையாக இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா அதை பற்றி ஒரு கவலையோடும் அச்சத்தோடும் பேசக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கின்றது. அடுத்த பத்தாண்டுகளில் இந்த நாடு எப்படி இருக்குமோ என்ற ஒரு கவலை எல்லோருக்கும் இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் சூழல்கள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு அதில் ஒரு கோயில் நிர்மாணிக்கப்பட்டு ஏதோ அதுதான் உண்மையாக இருந்தது போல ஒரு சித்தரிப்பையும் அதுதான் யதார்த்தம் என்ற ஒரு சூழலையும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா உருவாக்குனதை பார்க்கிறோம். அந்த சுவடு முடியக்குள்ள அந்த சுவடுகள் முடிஞ்சு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளாக அடுத்த ஒரு தீர்ப்பு வாசிக்கப்படுகின்றது. என்ன தீர்ப்பு அப்படின்னா, கியான்வாபி அல்லது ஞானவாபி என்று சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசலுடைய தென் பகுதியில கீழ்ப்பகுதியில என்ன செய்யலாம் அப்படின்னா இந்துக்கள் பூஜை நடத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பும் என்ன செய்யப்படுது அப்படின்னா வாசிக்கப்பட்டு கலெக்டருடைய டிஎஸ்பியுடைய தலைமையில் நேற்றிலிருந்து பள்ளிவாசலுக்கு கீழாக பூஜைகள் நடக்கக்கூடிய செய்திகளையும் என்ன செஞ்சிருப்பீங்க அப்படின்னா பார்த்திருப்பீங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னும் ஒரு வார காலங்கள்ல இந்தியாவில் எல்லா இடங்களிலும் சிஏஏ அமல்படுத்தப்படும் என்ற அறிக்கைகள். இவைகள் எல்லாம் எந்த அடிப்படையில நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு செய்தி தான். அல்லாஹ் சொல்ற மாதிரி நம்ம எது வேணா செய்யலாம், நம்மளை யார் கேட்பா, நம்மள்ட்ட அதிகாரம் இருக்குது. அதே போல எல்லா அதிகார மையங்களும் நமக்கு சாதகமானதாக இருக்குது. யாரும் என்ன செய்ய முடியாது, எதையுமே கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் இது எல்லாமே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் முதலாவது ஒரு முஸ்லிமுடைய கடமை என்ன? இந்த மாதிரி நேரத்தில் ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. இந்த நேரத்தில் தான் ஒரு முஸ்லிம் தைரியம் இழந்த ஒரு நிலையில் இருந்துவிடக் கூடாது அப்படிங்கிறது இஸ்லாம் சொல்லக்கூடிய போதனைகள்ல மிக முக்கியமானது. நீங்கள் பலவீனப்படும் பொழுது நீங்கள் கோழைகளாக ஆகிவிடாதீர்கள். அதான் அல்லாஹ் சொல்றான். நீங்கள் பலவீனமாக உணரக்கூடிய ஒரு சூழல்கள் உங்களுக்கு வருதா, அந்த மாதிரியான நேரங்களை நீங்கள் உணர்கின்றீர்கள் என்றால் அந்த நேரத்தில் நீங்கள் கோழைகளாக ஆகிவிடக் கூடாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்பிக்கையாளர்களுக்கு உபதேசமாக சொல்லி காட்டுகின்றார்.
திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலௌன் இன் குன்தும் முஃமினீன் அப்படிங்கிறான். நீங்கள் கவலைப்படாதீங்க, தைரியத்தை இழந்து விடாதீர்கள், தைரியத்தை இழந்துடாதீங்க, கவலைப்படாதீங்க. வ அன்துமுல் அலௌன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். இந்த வசனம் இறங்கும் பொழுது என்ன சூழ்நிலை அன்னைக்கு? இந்த வசனம் இறங்கக்கூடிய நேரத்தில் மதீனாவுடைய சூழ்நிலைகள் என்ன தெரியுமா? மிகப்பெரிய ஒரு கவலையும் பயமும் தோல்வியும் முழுமையாக ஆட்கொள்ளப்பட்டிருந்த சூழ்ந்திருந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்றான். ஒரு பயம் இருக்கும்ல, கண்ணு முன்னால பயத்தை பார்க்கிறது, கண்ணு முன்னால ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய சூழல்கள்லாம் வருமா இல்லையா? அப்படிப்பட்ட அந்த சூழல்களை உணர்ந்து உயர் உணர்ந்த அந்த நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்குறான். நீங்க தைரியமா இருங்க, கோழைகளாக ஆயிராதீங்க, எந்த நேரத்திலும் நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, கவலைப்பட்டுறாதீங்க. இப்படி கவலைப்பட்டீர்கள் என்றால் உங்களிடத்தில் கோழைத்தனம் வந்துவிடும், நீங்கள் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்றைக்கு மக்களுக்கு சொல்றான். அப்ப இது போன்ற ஒரு சூழல்ல ஒரு முஸ்லீம் யோசிக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஒரு முஸ்லீமா என்ன யோசிக்கணும்? இதெல்லாம் ஏன் நடக்குது, இதையெல்லாம் ஏன் நடத்துறாங்க? பெரும்பான்மையாக வசிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அந்த பெரும்பான்மை மக்கள் அவங்களுக்கு ஆதரவு தராங்களா இல்லையாங்கிறது வேற. பெரும்பான்மையான இடங்களிலே எங்களுடைய அதிகாரங்கள் இருக்குது, எங்களுடைய ஆட்சிகள் இருக்கின்றது. யாராக இருந்தாலும் நாங்கள் சொல்வதைத்தான் கேட்பார்கள். அவர் நீதி அரசராக இருக்கட்டும், நாங்கள் எதை எழுதி கொடுக்கின்றோமோ, நாங்கள் எதை நினைக்கின்றோமோ அதுதான் அவர் தீர்ப்பாக வாசிப்பார். அவர் நீதத்தை எல்லாம் என்ன செய்ய மாட்டாரு, கடைபிடிக்க மாட்டார். அவர் நீதத்தை கடைபிடிக்க மாட்டார், நீதியான அடிப்படையில் தீர்ப்பு வழங்க மாட்டார். அவர் தீர்ப்பு சொல்லுவார், ஒரு பிரச்சனைக்கு தீர்ப்பு சொல்வார். அது அநியாயமாக கூட இருக்கும், அநியாயமாகத்தான் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை நாம் எதிர்கொள்ளக்கூடிய நேரத்தில் என்னிடத்தில் பலவீனமும் கோழைத்தனமும் வந்துருச்சு அப்படின்னா நான் இந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ள முடியாதவனாக ஆயிருவேன். எதிர்கொள்ள முடியாம பலவீனப்பட்டு கொண்டே போயிருவேன். அந்த நிலைக்கு என்ன செஞ்சிடாதீங்க, முதலாவது ஆளாகிறாதீங்க. உங்களுக்கு என்னைக்குமே ஒரு நல்ல சிந்தனைகள் இருக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இஸ்லாமிய வரலாற்றில் புதுசா அப்படின்னா கிடையாதுங்குது. இஸ்லாமிய வரலாற்றில் புதிதல்ல.
இன்றைக்கு ஒரு மசூதி முழுமையாக இடிக்கப்பட்டு, ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு அங்கே ஒரு கோயில் நிர்மாணிக்கப்பட்டு விட்டது. அடுத்த பள்ளிவாசலிலே கீழே கோயிலாக ஆக்கப்பட்டு வணங்கப்படக்கூடிய வேலையும் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வழக்கை தொடுத்தவர் சொல்கின்றார், பாபர் மசூதி தீர்ப்பை எப்படி இருந்ததோ அதே போன்ற நிகழ்வை நாங்கள் இன்றைக்கு உணர்கின்றோம் அப்படிங்கிறாங்க. அப்படித்தானே பாபர் மசூதிக்குள்ள போய் சிலை வைக்கப்பட்டது, திருப்பி சிலையை வணங்குவதற்கு அனுமதி தரப்பட்டது, தொழுகை தொழுவதற்கு தடுக்கப்பட்டது. இது மாதிரியான எல்லா வேலையும் பாபர் மசூதியில் நடந்துச்சு. இன்னைக்கு அங்கே உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த கியான்வாபி என்று சொல்லப்படக்கூடிய ஞானவாபி பள்ளிவாசல்ல தொழுகைக்குரிய இடத்தை தவிர மற்ற எல்லா இடத்தையும் சீல் வச்சுட்டாங்க. தொழுகைக்குரிய இடம்னு ஒண்ணு இருக்குது, மக்கள் போய் தொழுதுட்டு வராங்க. அந்த இடத்தை தவிர மற்ற எல்லா இடங்களும் சீல் வைக்கப்பட்டுருச்சு. இப்ப அதே நேரத்தில் அதனுடைய கீழ்த்தளம் முழுமையான அனுமதியோடு என்ன செய்யப்படுது அப்படின்னா, மற்றவர்கள் வணங்குவதற்காக கோர்ட் உத்தரவிடுது. உடனே அதுக்கான வேலை எப்படி உத்தரவு போடுறாங்க? உடனுக்குடன், அதாவது பிரதிவாதிக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் தரப்படுறதில்லை. ஒரு வழக்குல வாதி பிரதிவாதி அப்படின்னு இருந்தா என்ன நடக்கும்? வாதி ஒரு விஷயத்தை முன்னோக்குறான், பிரதிவாதி ஒரு விஷயத்தை சொல்றான். வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தா பிரதிவாதிக்கு டைம் கொடுப்பாங்கல்ல, அது கூட கிடையாது. ஆனால் எல்லா வழக்குகள்லயும் அப்படி கொடுப்பாங்க. ஒரு ஒரு குற்றவாளி என்று சொன்னால் அவருக்கு தீர்ப்பு சொல்லப்பட்டு உனக்கு இத்தனை நாள் டைம், நீ மேல் கோர்ட்ல போய் முறையிட்டுக்கோ, அப்படி முறையிட்டுக்கோ, அதுக்கு மேல போய்க்கோ, இதெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா இந்த வழக்குல என்ன சொல்லப்படுது பாருங்க, தீர்ப்பு கொடுத்தாச்சு, தெற்கு பகுதியை திறந்து விடலாம் வணங்குவதற்காக, ஒரு வாரத்துக்குள்ளாக அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும், ஆளை போடணும், எல்லாத்தையும் செய்யணும். சரி, பிரதிவாதி எதிர்மனு தாக்கல் செஞ்சிருக்கிறானே, நீங்க மேல்முறையீடு எப்ப வேணா செய்யுங்க, அது எப்ப வேணா வரட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு சொல்லப்பட்டு என்ன செய்யப்படுது, தீர்ப்பு எழுதப்பட்டாச்சு, அதுக்கான வேலைகள் நடக்குது. இப்ப அடுத்து என்ன நடக்கும்? அடுத்து என்ன நடக்கும்? இதோட முடிஞ்சிருமா? அதுக்கடுத்து முழுமையான பள்ளிவாசலும் எங்களுக்கு வேணும்னு வாங்க, அதை இடிக்கணும்னு வாங்க. இது மாதிரியான வேலைகள் தொடர்ச்சியாக என்ன செய்வாங்க செய்வாங்க. இது இன்றைக்கு நேற்று புதிதாக நடக்கக்கூடிய ஒன்றா அப்படின்னா, இஸ்லாமிய வரலாறுகளை நீங்கள் எடுத்து பார்க்கணும். மூன்றாம் நான்காம் நூற்றாண்டிலிருந்து, ஹிஜ்ரி மூன்றாம் நான்காம் நூற்றாண்டுகளில் இருந்து நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், பள்ளிவாசல்கள் தகர்க்கப்படுவதும், பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுவதும், பள்ளிவாசல்கள் ஹதீபாக இருப்பவர்கள் கொல்லப்படுவதும் தொடர்ச்சியாக நடந்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. ஏன் அப்படின்னா, இஸ்லாமிய அடையாளமாக உலகத்தில் காட்டப்படுவது, முதல் முதலாக காட்டப்படுவது இஸ்லாம் என்றால் அதற்கான அடையாளம் பள்ளி வாயில்கள் தான்.
அதற்கான அடையாளம் பள்ளி வாயில்கள் தான். முஸ்லிம்கள் ஒரு பகுதியில் இருந்தால் முதலாவது அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா பள்ளிவாசல்களை நிர்மாணிப்பார்கள். பள்ளிவாசல் என்பது மிகப்பெரிய ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை தகர்ப்பதுதான் முதல் வேலையாக இருக்க வேண்டும் என்பதில் எல்லாருமே என்ன செஞ்சாங்க, வேலை பார்த்தாங்க. அப்படி வேலை பார்த்த பலரும் இந்த சமூகத்தில அழிக்கப்பட்டவர்களாக, ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டவர்களாக ஏராளமாக சொல்லலாம். தாத்தாரியர்களை விட ஒரு கொடூரர்கள் யாராவது இருப்பாங்களா? தாத்தாரியர்களை விட ஒரு கொடூரர்கள் யாரும் கிடையாது. அவங்கள மாதிரி அக்கிரமங்கள் செய்பவர்கள் யாருமே கிடையாது. அவர்கள் எத்தனை பள்ளிவாசல்களை ஆறாம் நூற்றாண்டுடைய இறுதியில எத்தனை பள்ளிவாசல்களை தகர்த்தெறிந்து கொண்டிருந்தாங்க. எப்படியெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டுக் கொண்டிருந்தது என்பதற்கு வரலாற்று ரீதியாக பார்த்தோம் என்று சொன்னால் எத்தனை எத்தனை உதாரணங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா இந்த சமூகத்தை பலகீனப்படுத்துவதற்காக, இந்த சமூகம் பலகீனப்பட வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு நடவடிக்கையை மேற்கொள்வாங்க. ரெண்டாவது என்ன தெரியுமா? சமூகத்தினுடைய வரலாறை தவறாக சித்தரிப்பார்கள். இது ஏதோ சாதாரணமாக நடக்காது, திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். சமூகங்களுடைய வரலாறுகள் தவறாகவே எழுதப்படும், தவறாகவே சித்தரிக்கப்படும். அதிலும் குறிப்பாக இந்த பள்ளிவாசலை பற்றி சொல்லும் பொழுது யார் இதில் முதலாவதாக இடம்பெறக்கூடியவர் யார் அப்படின்னா அவுரங்கசீப் இடம் வருவார். யாராவது அவுரங்கசீப்பை பத்தி நல்லா படிச்சிருக்கிறோமா? நல்லபடியா படிச்சிருக்கிறோமா? அவுரங்கசீப்பை பற்றி நல்லவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படிப்பை பள்ளிக்கூடங்களிலே படிச்சிருக்கிறோமா? யாருமே படிச்சிருக்க மாட்டோம். திட்டமிட்டு என்ன செய்யப்படுது அப்படின்னா இஸ்லாமியர்களுடைய வரலாறுகள் முழுக்க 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 இல்லாமல் ஆக்கப்படுது. அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை என்றைக்குமே எந்த சூழ்நிலையிலும் தந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்தாங்க. சுதந்திர இந்தியாவுல சுதந்திரத்திற்காக அதிகமாக பாடுபட்டு எல்லாமே பெற்றுத்தரக்கூடிய வேலை வரைக்கும் இஸ்லாமியர்கள் செய்வாங்க. செஞ்சு முடிச்சோன்னே ஒரு மாநிலம் இருக்கும் அப்படின்னா அதுல பல சமஸ்தானங்கள் இருக்கும். அந்த சமஸ்தானங்களை எல்லாம் நிர்வகிப்பதற்கான ஒரு சூழல்கள் வரும் பொழுது யார் போராடி இருப்பாங்களோ, யார் அந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருப்பாங்களோ அவங்க கையில தரவே மாட்டாங்க. நேரா பார்ப்பனர்களுக்கு தான் அதிகாரத்தை கொடுத்துருவாங்க. ஆனா அது வரைக்கும் செஞ்சது யாரு? எல்லா வேலையும் இவர் செஞ்சிருப்பார். இவர் தான் அந்த இடத்துல அதிகாரத்திற்கு வர வேண்டியவர். ஆனால் அவருக்கு தரப்படாது, மாறாக பார்ப்பனர்கள் கையில அதிகாரத்தை கொடுத்துருவாங்க. அப்ப நீ போராடினீங்க, போராடி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் உன் மேல. இதுதான் சுதந்திரத்தினுடைய வரலாறுகள். நீங்க சுதந்திரத்தை எடுத்து பாருங்க, சுதந்திர போராட்டங்கள்ல இந்த சமூகத்துடைய நிலை இப்படித்தான் இருந்திருக்கு.
அதற்கு பிறகு அதிகாரத்தில் இந்த சமூகம் இருக்கும் பொழுது எவ்வளவு நன்மைகள் செஞ்சதோ அப்படிப்பட்ட எந்த நன்மைகளும் வரலாற்றிலே இடம்பெறாமல் பார்த்துக் கொண்டார்கள். என்ன ஒரு அவங்கள்ட்ட சிந்தனை இருந்துச்சு அப்படின்னா, பெரும்பான்மையாக நம்ம தான் இருக்கிறோம். முகலாயர்கள் எட்டு நூற்றாண்டு ஆட்சி செய்யட்டும், செஞ்சிருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், பெரும்பான்மையாக நாம் தான் இருக்கிறோம். இந்த பெரும்பான்மை சமூகத்தை நம்முடைய கடவுள் நம்பிக்கையை சொல்லி இலகுவாக ஏமாற்றுவது என்பது சாதாரணமான ஒண்ணுதான். மிக இலகுவாக அதை செஞ்சிடலாம். கடவுளை வைத்து இவர்களை என்ன செஞ்சிடலாம், ஏமாத்திரலாம். அப்படி என்று சொன்னால் இங்கே செய்த எந்த ஒரு நல்லதும், முகலாயர்கள் செய்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து செய்த எந்த நல்லதையும் சொல்லாமல் இருப்பதற்கான வழிவகைகள் என்ன அப்படிங்கிற ஒரு திட்டம் தீட்டப்பட்டுதான் எல்லாரையும் கெட்டவர்களாக, அக்பரை தவிர மற்ற எல்லா மன்னர்களும், இந்தியாவில் வாழ்ந்த எல்லா மன்னர்களும் தீயவர்களாகவே என்ன செஞ்சாங்க, காட்டப்பட்டார்கள் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். அப்ப இதெல்லாம் வந்து ஏதோ சாதாரணமாக ஒரு நாள் ரெண்டு நாள் ஆக அவர்கள் போட்ட திட்டங்கள் கிடையாது. மாறாக இவைகளை எல்லாம் போட்டு எப்படியாவது பெரும்பான்மை சமூகம் அப்படின்னு சொன்னா அவர்கள்தான் எல்லா நிலையிலும் உயர்ந்திருக்க வேண்டும் என்பதற்கான வேலைகளை செஞ்சாங்க. அதுக்கு அந்த சமூகத்தை என்ன செஞ்சாங்க, பயன்படுத்தி கொண்டார்கள். பயன்படுத்தியதுடைய விளைவை இன்றைக்கு ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்ப இப்ப என்ன செய்யணும்? அப்ப இப்ப அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவர்களை ஒரு அச்சத்திற்கு கீழாக கொண்டு வந்துருவோம், இவர்களை ஒரு குற்றவாளிகளாக சமூகத்தில் என்ன செய்வோம் அப்படின்னா கொண்டு வந்து சேர்த்துருவோம் அப்படிங்கறதுல அடுத்த கவனத்துல அவங்க வந்துட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு கோயில் திறக்கப்பட்டது, மசூதி இடித்து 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 தரப்பட்டது கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு கோயிலை இடித்துதான் மசூதியை கட்டினார்கள் சொல்லி செய்திகள்ல வரைக்கும் என்ன செஞ்சா கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு யாராவது பாபர் மசூதி இடிக்கப்பட்டுதான் கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லவே மாட்டான். ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு போனான் என்ன செய்வான் தெரியுமா? இங்க கோயில் இருந்துச்சு, அதுக்கு மேல மசூதி இருந்துச்சு, அதனால மசூதி இடிச்சுட்டு கோயிலை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கான ஆதாரம் என்ன? எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனா எல்லாத்துலயும் அதான் வரும். எல்லாரும் அதை பத்தி அப்படித்தான் என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அப்ப வரலாறுகள் எப்படியெல்லாம் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். இப்ப இப்படி எல்லாம் செய்யறாங்களே, இதனுடைய முடிவு என்ன அப்படின்னா, அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்டவர்கள் இந்த வரலாற்று ரீதியாக நீங்க பாருங்க, நிறைய பேர் இருந்தாங்க. அதற்கான வரலாறுகள் நமக்கு சொல்லப்படுது. இஸ்லாமியர்களுடைய வரலாறை நீங்க படிங்க. நான் படிக்க வேண்டியது என்னன்னா, நம்முடைய வரலாறுகளை சரியாக படிச்சா போதும். அதில் என்ன கிடைக்கும் அப்படின்னா, எப்படியெல்லாம் இழப்புகளும் அந்த இழப்புகளுக்கு பின்னால் எப்படி மீளுதலுக்கான வழி கிடைத்தது என்பதை நீங்க அதுல பார்க்கலாம்.
அப்ப நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா நேரங்களிலையும் அவர்கள் இப்படித்தான் பள்ளி வாயில்களை கைப்பைத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அடித்து நொறுக்கி இருக்கிறாங்கன்னு பாக்கிறோம். சிலுவை போரின் போதெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா மகரிப் இஷா பாங்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய முஅத்தின்களை அடைத்து அறுத்து போட்டுருவாங்க. சிலுவை போருடைய காலகட்டங்கள்ல நீ பாங்கு சொல்லி மக்களுக்கு அழைப்பு கொடுக்கிறீங்களா, அழைப்பு கொடுக்கக்கூடிய உங்களை கொன்று விட வேண்டும். கொன்ற அடுத்த நிமிஷம் என்ன செய்வாங்க அப்படின்னா பள்ளி வாயில்களையும் எடுத்து தரமட்டமாக்கிடுவாங்க. சிலுவை போர்களை நீங்க படிச்சு பாருங்க, அவர்கள் செய்த அநியாயங்களை நீங்க பார்க்கலாம். நான்காம் நூற்றாண்டில எல்லாம் ஈராக்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஈராக்கில் இருந்து மக்கா செல்லக்கூடிய ஹாஜிகளை எல்லாம் தடுத்து கொலை செய்யக்கூடிய அளவிற்கான வேலைகளை எல்லாம் செஞ்சாங்க. மக்காவுக்குள்ளே போனாங்க, அங்கேயும் போய் அங்க இருக்கக்கூடிய தொழக்கூடிய மக்களை எல்லாம், அந்த ஊருடைய மக்களை எல்லாம் தடுக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் பார்த்தாங்க. வரலாற்று நீங்க பாத்தீங்க அப்படின்னா என்னவெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத வந்து வரலாற்று ரீதியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏழாம் நூற்றாண்டுல பகுதாதுல ஏழாம் நூற்றாண்டில் பகுதாதுல பாத்தீங்க அப்படின்னா ஹத்தீபுகள் எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா கொல்லப்பட்டாங்க. ஹத்தீபுகள் ஹத்தீபுகளை கொன்னாங்க, மஸ்ஜிதுடைய இமாம்களை கொன்னாங்க. அங்கே வந்து ஜும்மாவுடைய நேரமும் தொழுகையினுடைய நேரங்கள் நடந்து கொண்டிருந்தது என்றால் அந்த நேரங்கள்லாம் போய் என்ன செய்வாங்கன்னா அவர்களை அடித்து தள்ளுவதை என்ன செஞ்சாங்க, வேலையாக வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பகதாதுல ஏழாம் நூற்றாண்டின் ஏழாம் நூற்றாண்டில் நடந்த நிகழ்வுகள் இவைகள் எல்லாம். அப்ப இன்னைக்கு நேற்று தொடங்கப்பட்ட நிகழ்வுகள் அல்ல இது. எல்லா இடங்களிலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடத்தி கொண்டேதான் இருந்தாங்க. அப்ப இவர்களுக்கான தீர்வு என்ன, இவர்கள் யார் அப்படிங்கிறப்ப தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இவர்கள் தான் அக்கிரமக்காரர்கள். இவர்கள் அக்கிரமக்காரர்கள். இந்த அக்கிரமக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தப்பித்தெல்லாம் செல்ல முடியாது. சமூகமே ஒண்ணும் செய்யலனா கூட, அதற்கு எதிர்ப்பே காட்டலனா கூட, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல வாழக்கூடிய முஸ்லிம்களை போல நாங்கள் எல்லாம் யோகிஜியை போல நல்லவர்களை நாங்கள் பார்த்ததே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சமூகம் இன்றைக்கு தங்களை மாற்றிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றதே. அப்படிப்பட்ட சூழல்கள் இருந்தாலும் சரி, அவர்கள் கை வைத்தது அல்லாஹ்வுடைய இல்லத்தை, அல்லாஹ்விற்கு பூமியிலே பிடித்தமான இடத்தை. பூமியிலேயே அல்லாஹ்வுக்கு பிடித்த ஒரு இடம் இருக்கின்றது என்று சொன்னால் மஸ்ஜித் தான். அந்த மஸ்ஜிதில என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவர்கள் கை வைத்தார்கள். வரலாற்று ரீதியாக மஸ்ஜிதுகளை சேதப்படுத்திய யூதர்களும் நசாராக்களும் எந்த அளவிற்கு இழிவுக்குள்ளானவர்களாக இருந்தார்கள் என்பதற்கான ஏராளமான சான்றுகளை வரலாறு சொல்லி காட்டுகின்றது.
எவர்களெல்லாம் பள்ளிவாசலை விட்டு மக்களை தடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுடைய நிலை எப்படி இருந்தது என்பதற்கான ஏராளமான சான்றுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். திருமறை குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி பதினான்காவது வசனம், அல்லாஹுடைய இல்லமான மஸ்ஜிதுல் ஹராமிலே நீங்கள் உள்ளே வரக்கூடாது என்று முஸ்லிம்களுக்கு தடை விதித்த அந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் தொழுவதற்கு அனுமதியே கிடையாது என்று சொல்லப்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹ் சொன்ன மிக அழகான ஒரு செய்தி, வமன் அத்லமு மிம்மன் மனஅ மசாஜித் அல்லாஹ் ஐ யுத்கர ஃபீஹா இஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி பதினான்காவது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். மிகப்பெரிய அநியாயக்காரன் யார்? மிகப்பெரிய அக்கிரமக்காரன் யார்? அல்லாஹுடைய இல்லத்தில் மக்களை தொழுவதை விட்டும் தடுக்கிறானே, அவனை விட வேறு அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்னு கேட்கிறான் அல்லாஹ். யார் இருக்க முடியும்? இந்த அநியாயக்காரர்களை நாம் அடையாளம் கண்டு இவர்கள் அநியாயக்காரர்கள் அக்கிரமக்காரர்கள் என்று சொல்லவில்லை, அல்லாஹ்வே சொல்லிட்டான். இவர்கள் என்ன செய்யப்படுவார்கள் அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான். ஐயுதுக்கர ஸ்முஹு, அல்ல அதுக்கு யுதுக்கர ஃபீ ஹஸ்முஹு, அதில் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் தடுத்து பாழாக்க வஸஆ ஃபீ ஹராபிஹா, அதை பாழாக்க முயற்சிக்கின்றானே அவனை விட அக்கிரமக்காரன் யாராக இருக்க முடியும்? நீ யோசிச்சு பாருங்க, மேல தொழுக கீழே பூஜை, தொடர்ச்சியா செய்ய விட்டுருவானா? தொடர்ச்சியா செய்ய விட்டுருவானா? அடுத்து ஒரு வழக்கு போடுவான், எங்களுக்கு வந்து டிஸ்டர்பா இருக்குன்னுவான், பூஜை செய்யறதுக்கு டிஸ்டர்பா இருக்குன்னுவான். இவன் வழக்கு போட்டான் அப்படின்னா, முஸ்லீம் வழக்கு போட்டானா அது அப்படியே நிக்கும். இவன் டிஸ்டர்பா இருக்குன்னு வழக்கு போட்டா அவசர வழக்கா எடுக்கப்படும். ஏன்னா அப்படிதான் என்ன செஞ்சிருக்காங்க இன்னைக்கு நீதிபதிகள்லாம் இருக்கிறாங்க. நீதிபதிகள்லாம் நீதியை படித்து வந்த நீதிபதிகள் எல்லாம் இன்னைக்கு இல்ல, ஏதோ சம்பளத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்ற அளவுக்கு தான் இருக்கிறாங்க. அதுதான் இங்க நடக்குது. இல்லைன்னா அதற்கு பிறகு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பதவியை எதிர்பார்த்து தீர்ப்பு சொல்லக்கூடியவர்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப அதை பாழ்படுத்த வேண்டும் என்பதற்காக யாரெல்லாம் முயற்சி செய்கின்றானோ அவனுடைய நிலை என்னவாகும் தெரியுமா? லஹும் ஃபித்துன்யா ஹிஸ்யுன் அப்படிங்கிறான். உலகத்தில் அவனுக்கு மிகப்பெரிய ஒரு இழிவு இருக்குது. வலஹும் ஃபில் ஆகிரத்தி அதாபுன் அதீம், மறுமையில மகத்தான ஒரு வேதனை இருக்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டு. இழிவை கண் கூட காட்டுறான் இல்லைங்க, கண் கூட காட்டினானா இல்லையா? யார் பாபர் மசூதிக்காக மனித ரத்தங்களை எல்லாம் ஓட்டி ரத்த யாத்திரை நடத்தினானோ அவனுடைய நிலை இன்னைக்கு என்ன? அவருடைய நிலை என்ன இன்னைக்கு? மனுஷனா கூட அவன் அவனை சார்ந்தவனை மதிக்காம ஒதுக்கி வச்சு இழிவுபடுத்தி வச்சிருக்கானா இல்லையா?
நீ எல்லாம் பக்கத்திலே வராத, அவனே சொல்றான், நீ பக்கத்திலே வராத, உனக்கு வயசாயிருச்சு, வந்தனா உனக்கு ஏதாவது ஆயிரும், நீ பக்கத்திலே வராதங்கிற அளவுக்கு அவனை சார்ந்தவனை இழிவுபடுத்தி வைக்கக்கூடிய ஒரு நிலை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கானா இல்லையா? இதோட முடிஞ்சிருமா? முடிக்க மாட்டான். இப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா முடிக்க மாட்டான். அவர்களுடைய இழிவு என்பது தொடரும். அதை ஆரம்பித்து வைத்தவர்களிலிருந்து யார் அதை முடித்து வைக்கின்றார்களோ அவர்கள் வரை என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அவர்களை எல்லாம் சும்மா விட மாட்டேங்கிறான். என கை வைத்தது அவனுடைய இல்லத்துல, அவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட இல்லங்கள்ல. அப்ப அல்லாஹ் சொல்றான், லஹும் ஃபித் துன்யா ஹிஸியுன் வலஹும் ஃபில் ஆகிரத்தி அஸாபுன் அதீம். அவர்களுக்கு மறுமையில மகத்தான கொடிய வேதனை இருக்குங்கிற அல்லாஹ் தஆலா. அப்ப அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து யாருமே தப்ப முடியாது. வரலாற்று ரீதியாக தப்பித்தவர்கள் யாருமே இல்லை என்பதற்காக நீங்கள் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இஸ்லாமிய வரலாறை மூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு, ஹிஜ்ரத்துடைய மூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு பதினோராம் நூற்றாண்டு வரை படித்து பார்த்தோம் என்று சொன்னால் எத்தனை மஸ்ஜிதுகளை பால்படுத்தினார்கள், பால்படுத்தியவர்களுடைய நிலை என்னவானது, முடிவு என்னவானது அப்படிங்கிறத இன்று வரை வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக வரலாற்றை நாம் சரியாக பாதுகாக்க வேண்டும், வரலாற்றை மக்களுக்கு சரியான முறையில் கொண்டு சேர்க்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம இதே நினைத்து நினைத்து பலவீனப்பட்டுக் கொண்டிருந்தோம் என்றால் நாம் பலவீனப்படுவோம், கோழைகளாகி விடுவோம். அதற்கு பிறகு நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரே அச்சத்தோடையே அல்லாஹ்வுக்கு பயப்படுவது போல மனிதர்களுக்கு பயந்து வாழக்கூடியவர்களாக நாம் மாறிவிடுவோம். அப்படிப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகளும் என்றைக்கும் வராமல் அல்லாஹ் எல்லாவற்றையும் விட எல்லோரையும் விட மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிக்காரன். அந்த சூழ்ச்சிக்காரன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவனை சார்ந்து தைரியத்தோடு வாழக்கூடிய ஒரு மனநிலையை நாமும் உருவாக்கிக் கொள்ள வேண்டும், நம்முடைய சந்ததிகளுக்கும் உருவாக்க வேண்டும். அது மட்டுமே நம்மை உறுதியானவர்களாக, ஸ்திரமானவர்களாக, நல்ல இறை நம்பிக்கையாளர்களாக மாற்றும். அப்படிப்பட்ட ஸ்திரமே மற்றவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல சிந்தனை உடைய இறை நம்பிக்கையாளர்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அல்புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.